ஏய், எங்கேருந்து வந்த? போ போ. ஓ, சு சு, வீட்டுக்குள்ளே போயிட போலுக்க. ஆ, எங்கேருந்து வந்தனே தெரியலையே. ஆ, சு சு, குட்டியாக இருக்குது, அழகாகவும் இருக்குது, ரெண்டாக இருக்குது. தாயும் பிள்ளையுமா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன, அம்மாவும் பிள்ளையும் மட்டும் எங்கேயோ இருந்து இங்கே தப்பி வந்துருச்சு. ஆ, பாரு எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. என்ன கலரும் சூப்பராக இருக்குது. ஆ, பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ராத்திரி நேரத்தில் எங்கேயோ இருந்து வந்திருக்கு. ஐயோ சூப்பர், நம்மையே கட்டி போட்டு வளர்க்கலாம். இங்கே சிங்க குட்டி போல் இருக்குது பாரு. ஐயோ ஐயோ வருது வருது, ஐயோ ஓடிடுச்சு ஓடிடுச்சு. இது பார்க்குது, அம்மா பார்க்குது. அம்மா வருது அடுத்தது. ஆ, அம்மா ஓடிடுச்சு. போ. அடுத்த பிள்ளை எங்கே போச்சுன்னு தெரில. ரெண்டும் என்ன ஒரே, ஆ வந்துருச்சு வந்துருச்சு. ரெண்டும் ஒரே கலரில் இருக்குதும்மா. இதுக்கு குட்டி போல் இருக்குது. ஆ, ஏ இங்கே வந்து பாருங்க எல்லாரும் எப்படி எப்படி விளையாடுதுடி. ஆ, ரெண்டும் சூப்பரும்பா சூப்பர். அட குட்டியெல்லாம் நம்ம வளர்க்கலாம் போலயே. இந்த மாதிரி எவ்வளோ பதுங்கி இருக்குன்னு க்யூட்டாக இருக்குதுப்பா. ரியாக்ஷனை பாரு. ஆ சூப்பர். அந்த குட்டி பண்ணுற வேலை தான் சூப்பராக இருக்குது. என்ன, ஆ ஏதாவது குழந்தைங்க இருந்தால் நல்லா விளையாடும். ஆ, படுத்தாச்சு படுத்தாச்சு. ஐயோ சூப்பர் தங்கம் சூப்பர். எனக்கே ஆசையாக இருக்குது இதை கொஞ்சம் போல். ம், தாய் வர கம்முன்னு இருக்குது. ஆனால் அந்த குட்டி தான் பார்க்க பார்வை எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆ பார்க்குது பாரு, பார்க்குது பார்க்குது, எவ்வளோ அழகாக பார்க்குது. ஆ, என்ன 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 வேணும் உங்களுக்கு? ஆ, என்ன என்ன எங்கே வேணும்? உங்கள் வீடு எங்கே? ம் ம் ம். என்ன கம்முனி படுத்தே கிடக்குது. பரவாயில்லையா, நல்லா சமத்து குட்டி போலுக்க. ஆ, இந்த குட்டி பார்க்க பார்வை தான் சூப்பராக இருக்குது. என்ன பெரிய பூனை வர அவ்வளோ சூப்பர் இல்லை. என்ன தங்க குழந்த போலையே இருக்குது. ஆ, குழந்த போலையே இருக்குது. ஆ, எந்திரிச்சாச்சு. இது இது எவ்வளோ க்யூட்டு. ஓ, என்ன என்ன தங்க பார்க்குற? அம்மாவா? உங்கள் அம்மாவா? அது உங்கள் அம்மாவா? உங்கள் அம்மா இல்லையா? உங்கள் அம்மா தானா? பாவமாக பார்க்குது. ஆ, சாப்பிட்டுட்டு வந்தாங்களா சாப்பிடாம வந்தாங்களான்னு தெரில. என்ன வேணும் என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாமா? ஆ, ஓடிட்டு ஓ பயந்து போய் ஓடுது கிட்ட போனா. என்ன வேணும் என்ன வேணும் செல்லக்குட்டிக்கு? ம், அம்மா கிட்ட போகுது. இப்போ விளையாடும்னு நினைக்கிறேன். விளையாடு. ஆ, சூப்பராக சண்டை போடுது, கொஞ்சுது கொஞ்சுது. ஏ செம்ம செம்ம செம்ம.
ஏ சூப்பராக பண்ணுதுப்பா. கொஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அம்மா பிள்ளையாக தான் இருக்கும். நல்லா கொஞ்சுது. சும்மா ஃபைட் பண்ணுது. நம்மளை பார்த்து பார்த்து ஃபைட் பண்ணுதுப்பா. ஆ என்ன பண்ணுருக்குற? ஆ ஓடிடுச்சு ஓடிடுச்சு, குட்டி ஓடிடுச்சு. பார்க்குது நம்மளை பார்த்து பார்த்து அது ரியாக்ஷன் பண்ணுது. ஏதோ பேசுது நம்மகிட்ட நினைக்கிறேன். அம்மாவும் பிள்ளையுமாட்டு ஜாலியாக விளையாடுறாங்க ராத்திரி நேரம். எவ்வளோ குறும்பு பண்ணி. இந்த வீடு தான் இந்த இடம்தான் இல்லை, எல்லா வீடும் அவங்க வீடு தான், எல்லா இடமும் அவங்க வீடுந்தான். சூப்பராக பயமே இல்லை. அவ்வளோ செமையாக விளையாடுது. குட்டி தான் சூப்பர். தங்கம்மா எங்கே போகிறீங்க? ம் பாயும் புலி பாஞ்சிட்டு. ஆ சூப்பர் சூப்பர் ஓடிட்டுருப்பா. பயந்து ஓடுதா என்னன்னே தெரில. ஆ ஓடிட்டு ஓடிட்டு எப்படியோ ஓடிட்டு. ம் ம் பயந்து தான் ஓடுதுன்னு நினைக்கிறேன். நம்மளை கண்டு பிடிக்க வர்றாங்கன்னு. ஐ ராத்திரி எங்கெல்லாமே சண்டை போடுறாவ. ஆ.